ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ரொம்ப சூப்பரான அஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய மிளகு மசாலா சாதம். இது போல் வாரத்தில் ரெண்டு நாள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ஜலதோஷம், இருமல், தொண்டை கரகரப்பு இது எதுவுமே வராது. வாங்க அஞ்சு நிமிஷத்தில் இந்த ரைஸ் எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம்.
அதுக்கு முதல்ல சாதம் உதிரியாக இந்த மாதிரி வடிச்சுக்கோங்க. ஜாஸ்தி வேக விடாமல் இது போல் உதிரியாக வடித்து ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சு எடுத்து வையுங்க, இருக்கட்டும். அடுத்ததாக அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு காஞ்சதும் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து இது போல் மெல்ட் ஆனதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகு சீரகம் பொரிஞ்சதும் நாலு காஞ்ச மிளகாய் உடச்சி போட்டுக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து கொடுங்க. அடுத்ததாக கட்டி பெருங்காயம் பொடி பண்ணி ஒரு சின்ன துண்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மிளகு சாதத்துக்கு பெருங்காயம் சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் கலந்து கொடுத்து ஒரு ஸ்பூன் மிளகு ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன், இது போல் தட்டி சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், கலந்து கொடுங்க. அடுத்ததாக ஒரு பெரிய கட்டி பூண்டு இது போல் தட்டி சேர்த்துக்கோங்க, தோல் எடுத்து. மிளகு சாதத்துக்கு மிளகு தட்டி சேர்த்ததும் அடுத்ததாக பூண்டு சேர்த்து கலந்து இது போல் சேர்த்து செய்யும்போது மிளகு சாதம் வாசனையாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். மிளகு பூண்டு சேர்த்ததும் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து கொடுங்க. பூண்டு இது போல் லைட்டாக கலர் மாதிரி வரணும். இந்த மாதிரி கலர் மாதிரி வந்ததும் வேக வச்சு ஆற வச்ச சாதம் சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்ததும் சாதத்துக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்ததும் கலந்து கொடுத்துடுங்க. உங்களுக்கு இது போல் மிளகு சாதம் செய்யும்போது கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, உளுத்தம்பருப்பு வேணும்னா சேர்த்துக்கலாம். ஆனால் நான் சேர்க்கலை. எனக்கு நெய் மிளகு மசாலா சாதம் இது போல் செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் செஞ்சால் தான் எனக்கு பிடிக்கும். அதுக்காக இது போல் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை வேணும்னாலும் சேர்த்து செய்யலாம், அதுவுமே டேஸ்ட்டாக இருக்கும். சாதம் சேர்த்து இது போல் கலந்து கொடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இன்றைக்கி செஞ்சிருக்கிற நெய் மிளகு மசாலாவோட அளவு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கான அளவு சொல்லியிருக்கேன். நீங்கள் நாலு பேருக்கு செய்கிறீங்கன்னா நான் சேர்த்துருக்கிற அளவு டபுளாக பண்ணிக்கோங்க. அஞ்சு நிமிஷம் போதும் நெய் மிளகு மசாலா செய்கிறதுக்கு. இது போல் நெய் மிளகு மசாலா சாதம் செஞ்சிங்கன்னா லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து அனுப்பலாம். காலையில் டிஃபனுக்கு, நைட்டு dinner உக்கும் செய்யலாம். இந்த சாதத்தில் வெங்காயம் சேர்க்காம மிளகு, சீரகம், பூண்டு சேர்த்து செஞ்சிருக்கிறதால வயசு வித்தியாசம் இல்லாத எல்லாரும் சாப்பிடலாம். முக்கியமாக டெலிவரியான பெண்கள் இந்த மாதிரி சாதம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காது, இருமல் வராது, காய்ச்சல் வராது, தாயும் குழந்தையும் ஆரோக்கியமாக இருப்பாங்க.
இது போல் கமகமான வாசனையோட
மிளகு மசாலா சாதம் செஞ்சுட்டு இதுக்கு சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு மசாலா, வடை, மிளகாய் பஜ்ஜி, இல்லைன்னா இது போல் வெங்காய பக்கோடா போண்டா தட்டில் சோறு போட்டு ரெண்டு பக்கத்தில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அற்புதமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது போல் சிம்பிளாக டேஸ்ட்டாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.